போர்க்களமாக மாறும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வசப்படுத்த இந்தியாவிற்கு கோரிக்கை. Pakistan அரசு ஏற்கனவே தங்களை ஓரவஞ்சனை செய்து வருவதாகவும் தங்கள் நலனுக்காக எதையும் செய்வதில்லை என்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மக்கள் மனம் குமுறி வந்தனர். மேலும் Pakistan அரசு மற்றும் ராணுவத்தால் தங்கள் அடிப்படை மனித உரிமைகள் பறிக்கப்படுவதாகவும் பயங்கரவாத அமைப்புகளின் அச்சுறுத்தல் நிலவுவதாகவும் கூறி வந்தனர். Pakistan இன் இந்த அக்கிரம செயல்களை எதிர்த்து அவர்கள் சமீபத்தில் ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமைகள் கமிஷன் முன்பு நின்று போராட்டங்களையும் நடத்தினர். இந்நிலையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வை கண்டித்து Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் கடந்த ஐந்து நாட்களாக தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கோதுமை மாவு விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு ஆகியவற்றை கண்டித்து அவாமி செயற்குழு தலைமையில் அங்கு மாபெரும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியின் மக்கள் திரள் திரளாக ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சென்ற சனிக்கிழமையன்று ராவல்கோட் வழியாக முசபராபாத் நோக்கி பெரிய அளவில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அணிவகுப்பை தொடங்கினர். ஆரம்பத்தில் அமைதி வழியில் போராடி வந்தவர்களை கலைக்கும் முயற்சியில் Pakistan பாதுகாப்பு படையினர் இறங்கினர். இதனால் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் வன்முறை வெடித்தது. இதில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் கொல்லப்பட்டார். நூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். ஏராளமான போலீஸ் வாகனங்கள் போராட்டக்காரர்களால் எரிக்கப்பட்டன. இதனையடுத்து அதிக எண்ணிக்கையிலான பாதுகாப்பு படை வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். போராட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டு போராட்டத்தை அடக்க Pakistan அரசு முயற்சித்து வருகிறது. ஆனாலும் மக்கள் கொந்தளிப்பு அதிகம் உள்ளதால் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி முழுவதும் தொலைத்தொடர்பு சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. அனைத்து கடைகள், கல்வி நிலையங்கள் ஆகியவை மூடப்பட்டுள்ளதோடு போக்குவரத்து சேவை முழுவதுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோரிக்கைகளை Pakistan அரசு ஏற்க மறுத்தால் போராட்டம் மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. ஏறக்குறைய அனைத்து Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளிலும் இதேபோன்ற சூழ்நிலையை சித்தரிக்கும் பல வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அமைதி பணிக்காக வந்த துணை ராணுவ ரேஞ்சர்கள் கைபர் பக்துன்க்வா பகுதியை விட்டு வெளியேற முயன்றபோது மக்கள் கோபத்தை எதிர்கொண்டனர். இதனால் கைபர் பக்துன்க்வா எல்லையில் உள்ள கிராமமான பிராகோட் வழியாக செல்வதற்கு பதிலாக ராணுவத்தின் ஐந்து ட்ரக்குகள் உட்பட பத்தொன்பது வாகனங்கள் கோகாலாவிலிருந்து வெளியேறுவதற்காக வேறு பாதையை தேர்ந்தெடுத்தனர். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியின் தலைநகர் முசபராபாத் வந்தடைந்த ராணுவ வாகனங்கள் மீது ஏராளமான கற்கள் வீசப்பட்டன. அப்போது ஏற்பட்ட போராட்டத்தின் போது துணை ராணுவ ரேஞ்சர்கள் துப்பாக்கிச்சூடு மற்றும் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசியதால் குறைந்தது மூன்று பொதுமக்கள் உயிரிழந்தனர் என்றும் ஆறு பேர் காயமடைந்தனர் என்றும் புதிதாக வந்த செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த போராட்டத்திற்கான காரணங்கள் குறித்து Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தலைவர்கள் கூறுகையில், Pakistan அரசு மின் விநியோகம் தொடர்பாக தங்களிடம் மோசமாக நடந்து வருகிறது என்றும், ஜீலம் நதி திட்டத்தால் உற்பத்தி செய்யப்படும் இரண்டாயிரத்து அறுநூறு மெகாவாட் நீர் மின்சாரத்தில் தங்களுக்கு உரிய பங்கு அளிக்கப்படவில்லை என்றும் இதுதான் போராட்டத்தின் முக்கிய காரணமாகும் என்கின்றனர். மேலும் சமீபத்திய வரவு செலவு திட்டத்தில் அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்துவதற்கு நிதி கோரிய தங்கள் மனு நிராகரிக்கப்பட்டது என்றும், இதனால் செகான்சா, சம்ஹானி, மிர்பூர், தட்டபானி, ஹட்டியான்வாலா, ராவலகோட், குயிராட்டா ஆகிய இடங்களிலும் அரசு ஊழியர்கள் பங்களிப்புடன் போராட்டங்கள் நடைபெற்றதாகவும் கூறினர். இந்நிலையில் மாவட்ட தலைமையக மருத்துவமனை அறிக்கையின்படி ஒன்பது போராட்டக்காரர்கள் படுகாயமடைந்துள்ளதாகவும் மேலும் ஐம்பத்து ஒன்பது போலீசார் காயமடைந்தனர் என்றும் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக பிடிஐ செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. உண்மையில் இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு காரணம் சென்ற இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு India காஷ்மீரில் சிறப்பு சட்டம் முன்னூற்று எழுபதை ரத்து செய்ததை காரணம் காட்டி Pakistan அரசு இந்தியாவுடன் வர்த்தகத்தை முற்றிலும் நிறுத்திவிட்டது. இதனால் Pakistan இன் பொருளாதாரம் நிலைமை மோசமாகிவிட்டது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக India Pakistan இடையே வர்த்தகம் ஆண்டுக்கு இரண்டு பில்லியன் டாலர்களாக குறைந்துள்ளது. இதனால் Pakistan பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதிப்பின் விளைவு Pakistan ஆல் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில் அதிகம் உணரப்படுவதாக முக்கிய செய்தி பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. அதேபோல ரஷ்யா யுக்ரைன் மோதலால் சர்வதேச அளவில் உணவு மற்றும் எரிபொருள் விலை உயர்ந்ததால் Pakistan இன் வெளிநாட்டு நாணய கையிருப்பு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் Pakistan ஆல் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியைச் சேர்ந்த மனித உரிமைகள் குழு ஆர்வலர் அம்ஜத் அயூப் மிர்சா கூறுகையில், இதுதான் சரியான நேரம் என்றும் இந்திய அரசு தலையிட்டு உதவ வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இங்கு நிலவும் சூழ்நிலையை India புறக்கணிக்கக்கூடாது என்றார். Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முழுவதும் அமைதியான போராட்டங்கள் மூலம் இப்போது மூடப்பட்டுள்ளது. அதே சமயம் Pakistan தனது ராணுவ படைகள் மற்றும் பஞ்சாப் மாநில காவல்துறையை கொண்டு இங்குள்ள மக்களை கொன்று குவிக்க உள்ளனர். எனவே India இப்போது தனது முழு கவனத்தையும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீது செலுத்தி உதவ வேண்டும். கில்கிட் பால்டிஸ்தான் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சுதந்திரம் வேண்டும். அதை இந்தியாவால் மட்டுமே தர முடியும் என்று மிர்சா ஏ என் ஐ ஊடகத்திடம் கூறினார். சில தினங்களுக்கு முன் நம் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறுகையில், ஜம்மு காஷ்மீரின் தற்போதைய சூழ்நிலை மற்றும் அதன் பொருளாதார முன்னேற்றம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ளவர்கள் இயல்பாகவே இந்தியாவுடன் சேர விரும்புகிறார்கள் என்று தெரிவித்தார். இதனை அடைய India வலிமையான வழிமுறைகளை பயன்படுத்த தேவையில்லை என்றும் அந்த மக்கள் நம்முடன் தானாகவே சேருவார்கள் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் உயரும் விலைவாசி, அரசுக்கு எதிரான மக்கள் எழுச்சி காரணமாக அங்கு ஒரு உள்நாட்டு போர் போல மாறி வருகிறது. எனவே Pakistan ஆக்கிரமிப்பு பகுதிகள் இந்தியாவுடன் இணையும் நேரம் இதுதானா என்று வல்லுநர்கள் எதிர்நோக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.